الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، لا الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. لا الله أكبر، الله أكبر، لله الحمد. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، الله الحمد. الله أكبر، الله أكبر، الله الحمد.
அது என்ன ஒரு துட்டு போட்டு
இல்ல, அது என்ன இது பண்ணல. போவோம் இங்க ஒரு இங்க வச்சு
الله.
தொழுகிறதுக்கு கூட நேரம் இருக்காது. அப்ப இங்க நம்ம கவனிக்கணும், அல்லாஹ் என்பவன் தேவைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய தேவைதாரியா? அவன் ரமலானுக்கு மட்டும்தான் அல்லாவா? ரமலான் அல்லாத மாசத்தில் அவனுக்கு பேர் அல்லாஹ் கிடையாதா? அல்லாவுக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாதா? அப்ப ரமலான் மட்டும் தொழுகுவது அது நன்றி கெட்டத்தனம். அல்லாஹ் தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறது. ஒரு மாசம் தொழுதா போதும், அதுக்கு பின்னாடி அல்லாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒன்றை ஏத்துக்கிட்டாங்கிறதுக்கு அடையாளம் என்ன? ரமலானுக்கு பின்னாலும் நான் ரமலானில் என்ன அமல் செய்தேனோ அந்த அமல் என்னிடத்தில் இருக்கும். யாரை பற்றியும் புறம் பேச மாட்டேன், யாரை பற்றியும் குறை பேச மாட்டேன், யாருடைய குறையையும் துருவி துருவி ஆராய மாட்டேன், எந்த முஸ்லிமையும் கேவலமாக பார்க்க மாட்டேன். அல்லாஹ்விற்காக வேண்டி கவனிக்கணும். இந்த ரமலான்ல கடைகளை விட்டுட்டு வர தெரிஞ்ச நமக்கு ரஷ்ஷான நேரம், ரொம்ப முக்கியமான வியாபாரம் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வர தெரிந்த நமக்கு ரமலான் அல்லாத நேரத்தில் ஒரு 5 நிமிடம் தர முடியாதா? பள்ளிவாசல் காலியாக இருக்கிறது. வருடா வருடம் பெருநாளினுடைய பயான்களில் இது மிக முக்கியமாக இருந்தும் கூட மிகவும் அசட்டையாக இருப்பது என்னவென்று தெரியவில்லை. ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை நாம் இயல்பாக சாதாரணமாக பேசுவது என்ன? அவங்க அந்த நிலைமையிலையும் ஒரு வக்து தொழுகை அவங்க விடுறதில்லை. அவன் தான் காப்பாற்றுவோம், உன்னை வியாபாரம் தான் காப்பாற்றும், அல்லாஹ் காப்பாற்றுவாங்கிறத யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இங்க என்ன, நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லலாம். மண்பானை செய்யக்கூடிய 2 அண்ணன் தம்பி, மண்பானை செய்யக்கூடிய உதாரணத்துக்கு அந்த மூத்தவர் என்ன செய்கிறார்? டெய்லி ஆயிரம் ஆயிரம் ஆயிரமா செஞ்சு நாலு பிள்ளைங்களுக்கும் 10,000 10,000 மண்பானைகளா சேர்த்து குமிச்சிட்டாரு. என் வஃபாத்துக்கு பின்னாடி என் பிள்ளைங்க இதை வித்து உட்கார்ந்து சாப்பிட்டா போதும் அப்படின்னு சேர்த்துட்டாரு. ரெண்டாவது தம்பி இருக்கிறார். அவர் என்ன செய்யறாரு? இந்த மாதிரி எதையும் சேர்த்துனா வைக்கல, ஆயிரம் ஆயிரமா சேர்த்து 10,000 மண்பானைகள் சேர்த்து வைக்கல. அவர் தன் பிள்ளைங்களை கூப்பிட்டாரு. நேரமானாலும் பரவாயில்ல, வருஷத்துக்கு 2-3 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, பானை எப்படி செய்யறதுன்னு கத்துத்தாரேன் வந்து உட்காருன்ட்டு இளைய பிள்ளைகளுக்கு பானை செய்யறதை கத்து கொடுத்தார். யாரு? இளையவர். இப்போ மூத்த மக்கள் என்ன செய்வாங்க? மூத்த அந்த சகோதரனுடைய மகன்கள் வித்து வித்து சாப்பிட்டு மொத்தமா 1000 நாள்ல 10,000 எல்லாம் காலியா போயிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியாது, வாழ்க்கையை பத்தி தெரியாது. ஆனால் இளைய சகோதரர் இருக்கிறாரே, பானை எப்படி செய்யறது, அதுக்கான தொழில்நுட்பம் என்ன, அதை எப்படி உருவாக்கணும் என்பதை சிரமப்பட்டு கற்றுக் கொடுத்துட்டாரு. அவர் வஃபாத்தானாலும் அவர்கள் அதை எடுத்து நடத்தி வாழ்வார்கள். இங்க சொல்லித்தான் முடிகிறது. அப்ப இங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயம், வியாபாரத்தை தந்தவன் அல்லாஹ், தொழிலை தந்தவன் அல்லாஹ், ரிசுக்கு தர்றவன் அல்லாஹ். நம்ம பிள்ளைகளை நினைச்சு கவலைப்பட வேண்டிய கட்டாயம் இல்லை. எனக்கும் ரிசுக்கு அல்லாஹ் அவன் பொறுப்பை நீக்கிறோம். உனக்கு தான் என்ன தெரியுமா, நீனே பார்த்துக்கோ, நீனே பார்த்துக்கோ. அப்ப இங்க கவனிக்க வேண்டிய விடயம், அல்லாஹ் சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நீ தொழுகையை மட்டும் உன் பிள்ளைக்கு ஏவு, தொழுகையை ஏவி தொழுக சொல்லு. குடும்பத்தில் எல்லாரும் தொழுகுங்க. லா நஸ்அலுக ரிஸ்கா, நீ கையேந்தி எனக்கு அதைத்தான் இதைத்தான் கேட்க வேண்டாம். நஹனு நர்சுகு, நானே உனக்கு நீ கேட்காம கூரை பிச்சுக்கிட்டு தருவேன். இங்க முசீபத்துக்கு காரணம் என்னன்னா தொழுகை இல்லாம இருக்கிறது தான். அல்லாஹ்வை வணங்காம நீ வந்து படிக்க போ, தொழுகை தேவையில்லை, நீ இந்த படிப்பை படி. கஷ்டத்தோடு நான் சொல்கிறேன், இங்கு மனம் உளைச்சலோடு சொல்கிறேன், நீங்கள் அப்படி பள்ளிவாசலில் ஓதுவதற்கு அனுப்புங்கள், பள்ளிவாசலின் மதரசாவை ஹயாத்தாக்குங்கள். குர்ஆன் ஓத தெரியாமல் 60-70 வருஷம் வாழ்ந்து அல்லாஹ் கேட்பானே, என்னப்பா செஞ்ச? 70 வருஷம் நல்லா குர்ஆனே ஓத தெரியாத இருப்பேன், நல்லா சம்பாதிச்சேன் குடும்பத்தை. அல்லாஹ் தாலா சந்தோஷப்படுவானா? இத்தனை வருடம் வாழ்ந்தும் உன்னுடைய அறிவை எதற்காக வேண்டியோ பயன்படுத்தினாயே, அல்லாஹ்வுடைய கலாம ஓதுறதுக்கு உனக்கு உள்ள வரலையா? அப்ப நம்முடைய ஈமானை இந்த ரமலான் இந்த பெருநா முடிஞ்சிருச்சுன்னு ஒதுக்கி வைக்கிறதல்ல, அல்லாஹ் அவனோடு இருப்பதற்காக வேண்டி நமக்கு இந்த ரமலானை தந்தான். ஒவ்வொன்று கூலி, ரமலானுக்கு நானே கூலிங்கிறான். அப்ப அல்லாஹுவை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மில் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நமது பிள்ளைகளை தொழுகையாளிகளாக, அவர்களை கொண்டு நமக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய சந்ததிகளை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ்விற்காக தொழுகிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள்.
முதல்ல எடுத்த உடனே முதல் தக்பீர் கட்டிடுவோம், அல்லாஹ் அக்பர்ன்ட்டு கட்டிட்டு சுபஹானக சூரா துணை சூரா ஓதப்படும். ரெண்டாவது ரக்காயத்தினுடைய துணை சூரா ஓதி முடிச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ்விற்காக தொழுகிறேன்னு நியத்து வச்சுக்கோங்க.
ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إنها الله أكبر. الرحمن الرحيم. في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم. الله أكبر. الله أكبر. الله أكبر.
நீங்க போங்க, நீங்க பண்ணல போங்க.
ஆள் ஒன்று கிளம்பல, பொறுமையா போங்க.
400 வருமா? கூட தான் வரும். இங்கே அங்கே கூட அது பெரிய பள்ளி இல்லை, இங்கே ஒரு 1000 வரும்.